This is a Ramani Audiobooks recording. A catalog of audiobooks from Ramani is in ramani audiobooks dot com. Thiruvarutpa by Vallalar, read by Ramani. வள்ளலாரின் திருவருட்பா நான்காம் திருமுறை, முதல் பதிகம், அன்பு மாலை. அற்புத பொன்னம்பலத்தே ஆடுகின்ற அரசே, ஆரமுதே அடியேந்தன் அன்பே, என்ன அறிவே, கற்பூதவு பெருங்கருணைக் கடலே, என் கண்ணே கண்ணோதலே, ஆனந்த கழிப்பே மெய்க்கதியே, வெற்பூதவு பசுங்கோடியை மருவு பேருந்தருவே, வேத ஆகம முடியின் விளங்கும் மொழி விளக்கே, பொற்பூரவே இவ்வுலகில் பொருந்து சித்தன் நானேன், பொருத்தமும் நின் திருவருளின் பொருத்தமதுதானே. நிறைய அணிந்த சிவகாமினேய நிறையோழிய, நித்தவரி பூரணமாம் சுத்த சிவவேளிய, கரையணிந்த கிழத்தரசே கண்ணுடை கரும்பே, கற்கண்டே கனியே என் கண்ணே கண்மணியே, பிறையணிந்த முடிமாலையே பெருங்கருணைக் கடலே, பெரியவர் எல்லாம் வணங்கும் பெரிய பரம்பொருளே, குறையணிந்து திரிகின்றேன் குறைகளேலாந்த வித்தே, குற்றமேலாங்குணமாகக் கொள்வது நின் குணமே. ஆண்வனை பெண்மனையாக்கி அங்கமதங்கனையாக்கி அருண்மானத்தில் ஓழி அனைவரையும் ஆக்கும், மாண்பனை மிக குவந்தழித்த மகருணை மலையே, வருத்தமேலாந்தவித்தேனக்கு வாழ்வழித்த வாழ்வே, நாண்பனையும் தந்தையும் என்னற்குருவுமாகி நாயடியேன் உள்ளகத்து நண்ணிய நாயகனே, வீண்பனை போல் மிக நீண்டு வீழற் கிடைப்பேனே நீனும் விருப்பமேலாம் நின்னருளின் விருப்பம் அன்றிலையேம். சித்தமநேகம் பூரிந்து திரிந்து உழலுஞ்சிறியேன் செய்வகை ஒன்றறியாது திகைக்கின்றேன் அந்தாம், உத்தமனே உன்னையனதொரு துணை மற்றறியேன், உன்னானை உன்னானை உண்மை இது கண்டாய், இத்தமனே அச்சலனம் இனி பொறுக்க மாட்டேன், இறங்கிய அருள் செயல் வேண்டும் இது தருணம் ஏந்தாய், சுத்தமனே எத்தவர்க்கும் இணை போலும் அவர்க்கும் துயர்தவிப்பான் மணிமன்றில் தூலங்கு நடத்தரசேம். துப்பாடு திருமேனிச் சோதி மணிச்சுடரே.
Sample complete. Ready to continue?